நம் இந்தியா மக்களின் பல்வேறு தியாகங்கள் மூலம்தான் சுதந்திர இந்தியாவாக உருவெடுத்துள்ளது. சுதந்திரம் பெறுவதற்காக அனைத்து மதத்தவர்களும் தியாகங்களை செய்துள்ளார். அனைவரும் இணைந்து பெற்ற சுதந்திரமாக இருந்தாலும் அதற்காக முஸ்லிம்கள் தங்களது சதவீதத்திற்கும் அதிகமாக பல்வேறு தியாகங்களை செய்திருக்கிறார்கள், பெரும் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். இவ்வாறான இஸ்லாமியர்களின் தியாகம், வீரம், சுதந்திர வேட்கை என அனைத்தும் இன்று பலரால் மறைக்கப்பட்டு வருகிறது. இதனால் இன்றைய இளைய சமுதாயத்தில் பலர் உண்மை வரலாற்றை அறியாதவர்களாக இருக்கிறார்கள். சுதந்திர இந்தியாவை கட்டமைக்க இஸ்லாமியர்கள் எந்த அளவு தியாகம் செய்தார்கள் என்பதை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் போன்றோர் முஸ்லிம்களின் தியாகத்தை மறைக்கும் தருணத்தில் நாம் ஏன் அந்த உண்மை வரலாற்றை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லக்கூடாது என்ற கேள்விதான் இந்த புத்தகம் எழுதுவதற்கான முக்கிய காரணம். இந்திய தேசத்தின் மீது முஸ்லிம்களுக்கு நேசம் கிடையாது, அக்கறை கிடையாது, அவர்கள் இந்தியாவுக்கு எதிரானவர்கள் என சிலர் திட்டமிட்டு பொய்களை பரப்பி வருகிறார்கள். உண்மையில் இந்தியா என்பது நம் அனைவருக்குமான நாடு, நாம் உருவாக்கிய நாடு. நம் நாட்டின் முன்னேற்றம் என்பது நமது ஒற்றுமையில் தான் உள்ளது. மகாத்மா காந்தி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், ஷானவாஸ் கான், ஜாகிர் ஹுசேன், திப்பு சுல்தான், குஞ்சாலி மரைக்காயர், மாப்பிள்ளைமார்கள் போன்ற எண்ணற்ற தியாகிகளின் உழைப்பாலும் தியாகத்தாலும் தான் இந்தியா கட்டமைக்கப்பட்டுள்ளது. நம் நாடு சுதந்திரம் அடைவதற்காக போராடிய காலகட்டத்தில் மத வேற்றுமைகள் பெரிதுபடுத்தப்படவில்லை. ஆனால் சுதந்திரம் கிடைத்த பின்னர் இன்று சிலர் போராட்டத்தில் எல்முனை அளவும் சம்பந்தமே இல்லாத சாவர்கர் போன்றவர்களை தியாகிகளாக சித்தரித்து போலியான வரலாற்றை சொல்லி வருகிறார்கள். இத்தகைய போலியான பிரச்சாரங்கள் ஒழிய வேண்டும் என்பதற்காகவும் உண்மையை உலகம் அறிய வேண்டும் என்பதற்காகவும் இந்த நூல் தொகுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்நூலில் ஆங்கிலேயரை அதிரவிட்ட ஹைதர் அலி, இந்திய புலி மாவீரன் திப்பு சுல்தான், சுதந்திர சிந்தனையை விதைத்த பகதூர் ஷா, வங்கத்து சிங்கம் சிராஜுத் தௌலா, மாவீரன் மருதநாயகம் போன்ற தியாகிகள் பற்றி நாம் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கிய வரலாற்று குறிப்புகள் உள்ளடங்கியுள்ளன. வாங்கி படியுங்கள், வாங்க தூண்டுங்கள். நம் இந்தியா, இந்திய விடுதலை போரும் இஸ்லாமியர்களும்.